ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. lemon juice பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இந்த lemon ஜூஸில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். இந்த lemon juice நம்ம உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை கொடுத்தாலும் இதை அளவுக்கு அதிகமாகவும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. அளவுக்கு அதிகமாக சிட்ரஸ் பழங்களை நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒரு சிலருக்கு அது அலர்ச்சி, நெஞ்செரிச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குடல் ஆரோக்கியத்தையும் பாதிக்கக்கூடும். ஒரு நாளைக்கு ரெண்டு கிளாஸ் அளவு lemon juice தாராளமாக குடிக்கலாம். அதுக்கு மேலே குடிக்கக்கூடாது. lemon ஜூஸை வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடாது. எலுமிச்சை சாறு மட்டுமல்ல, எந்தவித சிட்ரஸ் பழங்களையும் வெறும் வயிற்றில் எடுப்பது நல்லதல்ல. வெறும் வயிற்றில் எலுமிச்சை சாறை குடித்தா நெஞ்செரிச்சல், அசிடிட்டி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால காலையில் எழுந்ததும் தண்ணீர் அதிகமாக குடித்து விட்டு அதுக்கப்புறமா lemon ஜூஸை குடிக்கலாம். lemon ஜூஸை ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டில் செய்து சாப்பிடுவது சிறந்தது. lemon ஜூஸை முடிந்த வரைக்கும் பாக்கெட்டுகளை வாங்கி குடிப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா பாக்கெட்டில் அடைத்து விற்கக்கூடிய lemon ஜூஸ்ல அதிக அளவு சர்க்கரை சேர்க்கப்பட்டிருக்கும். செம்பு பாத்திரங்களில் தண்ணீரை வைத்து நம்ம குடிப்போம். ஆனா lemon ஜூஸை செம்பு பாத்திரத்தில் வைத்து குடிக்க கூடாது. lemon ஜூஸை நம்ம எப்ப குடித்தாலும் குடித்து முடித்த உடனே தண்ணீரால வாயை கொப்பளிக்க வேண்டும். இல்லைன்னா எலுமிச்சை சாறில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மை பற்களுடைய எனாமல்களை பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எலுமிச்சை சாறை நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது அதிக அளவு தண்ணீர் சேர்த்து குடிக்க வேண்டும். ஒரு சிலர் சிறிது தண்ணீர் விட்டு குடிப்பாங்க. இப்படி குடிப்பதை தவிர்க்க வேண்டும். எலுமிச்சை சாறு ஆரோக்கியம் நிறைந்தது. இந்த விஷயங்களையும் சேர்த்து செய்யும் பொழுது இன்னும் அதிக ஆரோக்கியம் நம்ம உடலுக்கு கிடைக்கும் என சொல்றாங்க வல்லுநர்கள்.